ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து தீபாவளிக்கு வந்து ஸ்வீட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் என்ன ஸ்வீட் வந்து செய்கிறேன்னா லட்டு தான் நான் வந்து செய்கிறேன். இது நான் வந்து கடை ஸ்டைலில் நான் வந்து செய்யலை, இது வந்து வீட்டு ஸ்டைலில் தான் நான் வந்து செய்கிறேன். இது வந்து எங்கள் மாமியார் வந்து லட்டு வந்து சூப்பராக செய்வாங்க. நான் வந்து பார்த்துருக்கேன், ஆனால் நான் செஞ்சதில்லை. ஸோ இதுதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து லட்டு செய்ய போகிறேன். ஸோ நல்லா வந்துச்சுன்னா நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கொஞ்சம் சொதப்பிருச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க, என்னை திட்டமும் செய்யாதீங்க. சரி வாங்க, நம்ம லட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ நீ நான் இந்த கப்பில் வந்து நான் ரெண்டு கப்பு வந்து கடல மாவு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதே கப்பில் வந்து நான் ஒன்றே கால், எனக்கு ஸ்வீட் வந்து கம்மியாக போகிறதுனால ஒன்றே கால் கப்பு வந்து நான் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து சக்கரை பாவு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து ஒன்றே கால் கப்பு வந்து நான் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் கால் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஸோ நிறைய தண்ணி போச்சுன்னா பாவு லட்டு செய்ய வந்து நல்லா டைட்டாக இருக்கும். ஸோ சாஃப்டாக வேணால் நம்ம அரை கப்பு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு நாலு ஏலக்காய் வந்து தட்டி இருக்கேன். ஸோ அதுவும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ சர்க்கரை பாவு நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. கொஞ்சம் இப்போ வந்து சர்க்கரை பாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுத்தது வந்து லட்டு போடுறதுக்கு வந்து நம்ம பூந்தி வந்து மாவு வந்து கலக்கிக்கலாம். ஸோ வாங்க அதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். கடல மாவு வந்து நான் ரெண்டு கப் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட் எதுக்கு நம்ம ஆட் பண்ணணும்னா, நம்ம ஸ்வீட் வந்து தெ திகட்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ கொஞ்சமாக லைட்டாக தான் போடணும். தேவையான தண்ணி ஊற்றி நம்ம வந்து மாவு நல்லா கலக்கிக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணி இல்லாமல் ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கணும். வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்ச மாவு வந்து நம்ம வந்து பூந்தி போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் ஒரு குழிக்கரண்டி நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ பாருங்கள் பூந்தி எப்படி உழுவுதுன்ட்டு. ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம மாவு வந்து கரைச்சோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு பூந்தி வரும். இந்த பூந்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சர்க்கரை பாவில் நம்ம பூந்தி போட்டுக்கலாம். ஸோ பூந்தி போட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து மத்து எடுத்து நம்ம இப்போ மத்து எடுத்து நம்ம வந்து உடச்சி விட்டுக்கலாம் இப்படி. ஸோ பூந்தி கொஞ்சம் லட்டுக்கு வந்து முந்திரி திராட்சை வந்து வணக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து வீட்டு நெய் வந்து யூஸ் பண்ணல, எங்கள் வீட்டில் நெய் இல்லை, அதனால் நான் கடையில் தான் வாங்கிட்டேன். நெய் நல்லா காஞ்சதும் நம்ம முந்திரி திராட்சை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நல்லா வந்து முந்திரி திராட்சை வந்து பூந்தியோடு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பூந்தி லட்டு வந்து ஓரளவுக்கு ஏதோ வந்திருக்கு. ஸோ பார்த்துட்டு என்னை திட்டாதீங்க. நல்லா வந்துச்சுன்னா நீங்கள் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடயே வந்து பச்சை கற்பூரம் அப்புறம் லவங்கெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து பிடிக்காதனால நான் வந்து ஆட் பண்ணல. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பூந்தி வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக சூடாக இருக்கும்போது நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து உருண்டை வந்து நல்லா கரெக்டாக வரும். ஸோ இப்போ நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ என் கையில் வந்து நல்லா நான் நெய் வந்து தடவிட்டு இப்போ வந்து லட்டு நம்ம பிடிச்சிக்கலாம். ஸோ எனக்கு லட்டு வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டைலே செஞ்சு பாருங்கள். இல்லை இதிலே வேறு ஸ்டைல் இருந்தால் கூட சொல்லுங்கள். எனக்கு வந்து இதுதான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ லட்டு வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து லட்டு செய்கிறேன். ஸோ நீங்களும் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். So advance happy Deepavali friends. Bye.